தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
இளம் சமுதாயம் விரும்பியே தன்னை விபச்சாரத்தில் ஈடுபடுத்திக் கொள்வதில் அக்கறை காட்டிக் கொண்டிருக்கிறது. ஒழுக்க குறைவு, கூச்சமின்மை சமுதாயத்தில் அதிகமாகிக் கொண்டே போகிறது. எப்போதும் இந்த இஸ்லாமிய சமுதாயம் கடைசியாக இதில் சிக்குவது போல இப்போதும் சிக்கி இருக்கிறது. சகஜமாக அந்நிய ஆண்களுடன் பேசக்கூடிய நிலை வந்தால் பேசுவதற்கு கூச்சப்படாத தன்மை. வேலைக்காகத்தானே செய்கிறோம், அவசியத்திற்காகத்தானே பேசுகிறோம் என்று நாம் சால்சாப்பு செய்து கொண்டாலும் கூட மார்க்கம் அதை முழுமையாக தடை செய்கிறது. இன்றைக்கு நம்முடைய பெண்மணிகள் சாதாரணமாக, சர்வசாதாரணமாக தினமும் பால் ஊத்த வருபவரிடத்தில் பேசுவது, தினமும் அன்றாட சமையலுக்கு தேவையான காய்கறி காய்கறிகளை வாங்குவதற்கு கடைகளுக்கு சென்று அங்கே இருப்பவரிடத்தில் பேசுவது, இதையெல்லாம் பேசினால் ரொம்ப அவசியத்துக்கு தானே செய்கிறாங்க அப்படின்ற ஒரு பேச்சும் வருது. ஆனால் இது எப்போ ஆபத்தா போகுதுன்னா சகோதரர்களே, ஆரம்பத்தில் கொஞ்சமாவது கூச்ச நாச்சத்தோடு செயல்படக்கூடிய நாம் சில காலம் கழிந்ததற்கு பிறகு அவரும் ஒரு குடும்ப உறுப்பினர் போல பெரிய அளவிற்கு தலையெல்லாம் மறைக்காமல் அல்லது வெளியே சென்றால் உடுத்த வேண்டிய கண்ணியமான உடையெல்லாம் மறந்து நைட்டியோடு கூட வெளியில் வரக்கூடிய பெண்கள் இன்றைக்கு அதிகமாகி கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப ஈஸியாக வர்றாங்க, மளிகை கடைகளுக்கு வர்றாங்க, தலையில சால் இல்லாமல் வர்றாங்க. நம்ம ஷரியத் மிக அழகாக சொல்லி இருக்கிறது, நீங்கள் வீட்டிற்குள் இருந்து வெளியே வந்தாலே நீங்கள் ஹிஜாபை பேணுங்கள், அது உங்களுக்கு பாதுகாப்பு. ஆனால் நம்முடைய வீட்டில் இருந்து ஒரு பத்து பன்னெண்டு வீடு தாண்டி இருக்கக்கூடிய கடைகளுக்கு நம்முடைய தெருவுதானே என்று நாம் நினைத்துக் கொள்கிறோம். நம்முடைய தெருவில் உள்ளவர்கள் எல்லாம் நம் மீது அன்பாக பாதுகாப்பாக இருப்பார்கள் என்று நாம் நம்புகிறோம். ஆனால் அது உண்மை கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உபதேசங்கள்ல சில உபதேசங்கள் ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க வகையில் இருக்கும். அதுல ரெண்டு நான் சொல்றேன். ஒண்ணு, முஸ்லிமாக இருக்கக்கூடிய யாருமே விபச்சாரம் செய்யக்கூடாது, அது நமக்கு தெரிந்த ஒன்று. ஆனால் ஒரு நபிமொழி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லுகிறார்கள், யார் வயதான காலத்தில், வயதான பருவத்தில் என்றால் நாற்பது வயதை கடந்ததற்கு பின்னும் விபச்சாரம் செய்ய நினைக்கிறாரோ அவர் நரகத்தில் படுகேவலமான தண்டனையை பெறுவார்னு ஒரு நபிமொழி வரும்.
விபச்சாரத்திற்கு தண்டனை என்றால் பொதுவாக சொல்லிவிட வேண்டியது தானே. நாற்பது வயசுக்குள்ள ஒரு தண்டனை, நாற்பது வயசுக்கு மேல ஒரு தண்டனை என்பது வித்தியாசமான உத்தரவாக இருக்கிறதே. ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயதானவர்களுக்கு குறிப்பிட்டு இதை சொல்லி இருக்கிறார்கள் என்று ஹதீசுகளுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய முஹத்தீசுகள் சொல்லுகிறார்கள். ஒரு வாலிபன் தவறு செய்ய வாய்ப்பு அதிகம் உள்ளவன், அதிக இச்சை ஏற்படக்கூடியவன், அதனால் அவன் தவறு செய்தால் நியாயம் என்றில்லை, அவனுக்கும் தண்டனை இருக்கிறது. ஆனால் நாற்பது வயதை கடந்தவன் என்பவன், குடும்பத்தை பார்த்தவன், ஒரு குடும்பத்தை தூக்கி சுமக்கிற பெரும் பொறுப்பை தலையில் வைத்திருப்பவன், அவன் ஒரு மஸ்ஜிதுடைய நிர்வாகியாக வர வேண்டியவன், சமுதாயத்தில் பெரிய அரசியல்வாதியாக இருக்க வேண்டியவன், எத்தனையோ பொறுப்புகளை சுமக்கக்கூடிய பக்குவம் பெற்றதற்கு பிறகும், முடிகள் நரைத்த பிறகும் பாவம் இன்னும் அவனுடைய உள்ளத்தில் இருந்து நரைக்கவில்லை என்றால் அவன் நிச்சயமாக அதிகமாக தண்டனை கொடுக்கப்பட வேண்டியவன் தான். எனவே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லோருக்கும் விபச்சாரத்தை தடை செய்தார்கள். நாற்பது வயதை கடந்து விட்டால் அது கொடிய கொடிய குற்றம் என்று சொல்லியிருக்கிறார். இது ஒரு நபிமொழி. இரண்டாவது ஒரு நபிமொழி, அண்டை வீட்டை சார்ந்த பெண்களிடத்தில் தவறாக நடந்து கொள்ள நினைப்பவனுக்கு படுகேவலமான நரக தண்டனை இருக்கிறது என்ற கருத்தில் ஒரு நபிமொழி இருக்கிறது. இங்கேயும் அதேதான், விபச்சாரம் செய்வது என்று ஆகிவிட்டால் எந்த பெண்ணுடன் விபச்சாரம் செய்தாலும் ஒரே தண்டனை என்று சொல்லிவிட்டு போகலாமே. தெரிந்த பெண், தெரியாத பெண், சொந்தக்கார பெண், சொந்தம் இல்லாத அந்நிய பெண், இப்படி பாகுபாடு வேறுபாடு தேவையில்லையே. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், உங்கள் அண்டை வீட்டை சார்ந்த பெண்களிடத்தில் தவறாக நடந்து கொள்ள முயற்சிப்பவனுக்கு நரகத்தின் படுகேவலமான தண்டனைகளில் ஒன்று உள்ளது. இந்த நபிமொழிக்கும் விளக்கம் சொல்லக்கூடிய முஹத்திஸ்கள் சொல்லுகிறார்கள், ஏன் மற்ற பெண்ணு, தெரியாத பெண்ணு, வேற ஊர்ல இருக்க பெண்ணு, அவங்கள்ட்ட விபச்சாரம் செய்வதை விட உள்ளூர்ல அக்கம் பக்கத்துல அண்டை வீட்டாரா இருக்கக்கூடிய பெண்ணுக்கு ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்டனையை வேறுபடுத்தி அதிகமாக சொல்லுகிறார்கள் என்றால், அண்டை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களைத்தான் நாம் அதிகமாக பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது இல்லையா? நம்முடைய வீட்டை சார்ந்து அண்டை வீட்டார் என்றால் நாற்பது வீடு வரை அண்டை வீட்டார் என்று சொல்லப்படுகிறது. நம்ம அவ்வளவு தூரம் எடுக்க தேவையில்லை. ரைட் சைடு வீடு, லெஃப்ட் சைடு வீடு, எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய வீடுகள், இந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களிடத்தில் ரொம்ப நாம மரியாதையோடு ஈமானிய பயத்தோடு வாழ வேண்டும். ஏனென்றால் இவர்களை அதிகமாக நாம பார்க்கிறோம். மற்ற பெண்களிடத்தில் பேசுவதை விட இவர்களிடத்தில் அதிகமாக பேச வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். சும்மா சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட பேச வேண்டிய சூழ்நிலை வரலாம். உதாரணத்திற்கு சொல்கிறேன், அவங்க வீட்டில் தண்ணி போட்டாங்க, மோட்டர் பிரித்து கீழே போயிட்டு இருக்குது. நம்ம வீட்டில் பெண்களை அனுப்பி சொல்லலாம், அல்லது நாமளே சொல்லலாம். கதவை தட்டி நாமளே சொல்லுவோம், சின்ன விஷயம் தானே, தண்ணி வேஸ்ட்டாக போயிட்டு இருக்கு, ஆஃப் பண்ணுங்க. இது சாதாரணமாக நம்ம தொடங்குற பேச்சு.
ஆனா இது நாளடைவுல பேச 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 ஒரு ஆணிடம் இருக்கும் தனித்தன்மைகளில் ஏதோ ஒன்று பெண்ணை கவர்ந்து விட்டால், அல்லது ஒரு பெண்ணிடம் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு தனித்தன்மை ஒரு ஆணை கவர்ந்து விட்டால், அது சென்று முடியும் இடம் விபச்சாரமாக மாறிடும். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்நிய பெண்ணுடன் நாம் செய்கிற தவறை விட தெரிந்த வீட்டை சார்ந்து இருக்கக்கூடியவர்களிடத்தில் தவறாக இருக்க நினைப்பதை பெரும் குற்றமாக கருதுகிறார். இப்படியெல்லாம் மார்க்கம் விபச்சாரம் ஏற்பட்டு விடாமல் நம்மை பாதுகாத்துக் கொண்டு இருக்கிறது. இப்போ தண்டனைகள் கடுமையாக வேண்டும் என்று பிரியப்படக்கூடிய நாம் நம்முடைய வாழ்வில் தண்டனைகள் வராமல் காத்துக்கொள்வது எப்படி என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த இளைய சமுதாயம் ஒரு பெரும் சவாலுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று நான் சொல்வேன். பெரும் சவாலுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த இளைய சமுதாயத்தின் நிலைமையும் தற்போது வாழக்கூடிய இளைய சமுதாயத்தின் நிலைமையும் நாம் ஒப்பீடு செய்து பார்த்தால் நான்கு ஐந்து மடங்கு கற்பொழுக்கத்தை பேண வேண்டிய நிலையில் இக்கால இளைய சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் நாம் இளைய சமுதாயமாக இருந்த போதெல்லாம் ஒரு பெண்ணிடத்தில் பேசுவது என்பது ரொம்ப கூச்சத்தை தரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தது. பேசுவதற்கான வாய்ப்புகளை குடும்பத்தில் கூட ஏற்படுத்தி கொடுக்க மாட்டார்கள். எதிர்த்த வீட்டில் அல்லது பக்கத்து வீட்டில் ஒரு இளம் பெண் இருந்தால் நம்முடைய பையன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை கனகச்சிதமாக நம்முடைய பெற்றோர்கள் கையாண்டார்கள். பெண் பிள்ளைகளிடத்துல பேசுகிற வாய்ப்பு ரொம்ப குறைவு. படிக்கிற இடத்துலையும் பையன் பெண்ணு தனியாக பிரித்து வச்சு தான் படித்து கொடுத்தாங்க. எல்லா வகையிலையும் இது பிரிக்கப்பட்ட பக்குவத்தோடு நடத்தப்பட்ட சமுதாயமாக இருந்தது. ஆனால் இக்காலத்தில் அது சாத்தியப்பட்டிருக்கிறதா என்று பார்த்தால் இல்லை. ஏனென்றால் நாம் என்னதான் பெண் பிள்ளை ஆண் பிள்ளைகளை பிரித்து வைத்து எல்லா இடங்களிலேயும் தனித்தனியாக அவர்களுக்கு பாடங்கள் நடத்தினாலும் கதவே திறக்கப்படாமல் போன் மூலமாக உள்ள வந்துடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு பெண் வீட்டில் தனியாக இருக்கிறார், வெளியில் கதவு தட்டப்பட்டால் பெண் கதவை திறக்கக்கூடாது. ஆணுக்கும் இதுதான் சட்டம். பெரும்பாலும் நம்ம அதை பேசுறதே இல்லை. நம்ம ஆண் வீட்டில் தனியாக இருக்கிறோம், வெளியே வந்து கதவை தட்டுறது ஒரு பெண்ணாக இருந்தால் ஆணுக்கும் அதுதான் சட்டம், கதவை திறக்கக்கூடாது. யாருன்னு கேட்கணும். தெரியாதவங்களா இருந்தாக்கா வீட்டில் யாரும் இல்லை, நீங்கள் போயிட்டு அப்புறம் வாங்கன்னு சொல்லணும். தெரிந்தவர்களாக இருந்தால், அவர்கள் மகரமான உறவாக இருந்தால் அவர்களிடத்தில் திரை திறந்து பேசலாம். தெரிந்தவர்கள் தான், ஆனால் மகரம் நாம பார்க்க கூடாது, பேசக்கூடாது என்று சட்டத்தில் இருக்குமானால் அவர்களிடத்தில் திரையை திறக்காமலேயே நீங்க போயிட்டு அப்புறமா வாங்க, வெளியே போயிருக்கிறாங்க அப்படின்றத சொல்லலாம். அறவே நமக்கு தெரியாதவங்களா இருந்தால் அவங்கள பார்க்கறதுக்கு கூடவே கூடாது. மகரமா நமக்கு வந்து திருமணம் செய்து கொள்ளக்கூடாத உறவாக இருந்தால் அவர்களை உள்ளே அனுமதிக்கலாம், தேவையான அளவிற்கு பேசலாம். இதுதான் சட்டம். பெண்ணாக இருந்தால் ஆணுக்கு, ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு இதுதான் சட்டம்.
இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சட்டத்தை சொல்லி இருக்கிறாங்க. ஒரு பெண் தனியாக இருந்தால் ஆண் வருகிற போது, அல்லது ஆண் தனியாக இருந்தால் பெண் வருகிற போது நீங்கள் இப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும். அந்த கதவு என்பது உங்களுக்கு பாதுகாப்புக்கான வேலி. ஆனால் இன்றைய காலத்தில் அப்படி இல்லை. கதவு திறக்க வேண்டிய அவசியமே இல்லை. போன் வழியாக உள்ளே வருகிறார்கள், பேசுகிறார்கள். ஆன்லைனுடைய வேகம் நம்மை எந்த அளவிற்கு சிரமப்படுத்தி கொண்டிருக்கிறது என்றால், நம்மை அறியாமல் பாவத்தில் எந்நேரம் வேண்டுமானாலும் நாமும் விழலாம். எல்லா வகையிலையுமே தொழில்நுட்ப வளர்ச்சி என்பது மனிதனின் ஒழுக்கத்திற்கு எதிரானதாகத்தான் வளர்ந்து வருகிறது. மனிதனுடைய பொருளாதாரத்திற்கு அது சாதகமானதாக இருக்கிறது என்றாலும், மனிதனுடைய ஒழுக்கத்திற்கும் கூச்சத்திற்கும் நாணத்திற்கும் எதிராகவே வளர்ந்து வரக்கூடியதுதான் இன்றைக்கு சமூக வலைதளங்கள். ரொம்ப ஈஸியா சமுதாயத்தில் விபச்சாரத்தை அனுமதிக்கிறாங்க. அதுதான் ஆச்சரியமா இருக்கு. ஒரு தனி மனிதன் கெட்டு போகலாம், ஒரு ஒரு குடும்பம் கெட்டு போகலாம், ஒரு ஏரியாவே கெட்டு போகலாம். அது உலக வரலாற்றில் நிறைய நடந்திருக்குது. ஆனால் ஒரு அரசாங்கமே நடக்கிற குற்றங்களுக்கெல்லாம் சாதகமாக நடப்பதும் அல்லது கண்டும் காணாதது போல இருப்பதும் இப்ப அதிகமாகிக்கிட்டே வருது. ஒரு புறம் நீங்க எடுத்து பாருங்க, இந்த ரம்மி சம்பந்தப்பட்ட எக்கச்சக்கமான அப்ளிகேஷன்ஸ், நாம் இதை முன்னே விரிவாக பேசியிருக்கோம். எக்கச்சக்கமாக நம்முடைய பொருளாதாரத்தை சுரண்டுகிற வகையில் வரக்கூடிய அப்ளிகேஷன்ஸ், சூதில நம்மை ஈடுபடுத்தக்கூடிய அப்ளிகேஷன்ஸ். இன்னொரு புறம் பெண் பிள்ளைகளோடு பேசுவதற்காக வேண்டிய வடிவமைக்கப்பட்டு வரக்கூடிய அப்ளிகேஷன்ஸ். நீங்க ஆண் நண்பரோடு தொடர்பு கொள்ள வேண்டும். நமக்கு ஏதோ ஃப்ரெண்ட்ஸே இல்லாத மாதிரி வாழ்க்கையில ஒரு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் நமக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. திருமணம் முடிச்சுட்டாக்கா அவங்களுடைய தொடர்பு குறைஞ்சிரும். ஒருத்தர் ரெண்டு பேர் அல்லது மூணு பேர் ரொம்ப தொடர்புலேயே இருப்போம். இதுதானே காலம் காலமாக வழக்கம். ஆனால் இப்போ வரக்கூடிய சில அப்ளிகேஷன்ஸ் பார்த்தா உங்களுக்கு நண்பரே இல்லையா, இதோ இவரை நண்பராக்கி கொள்ளுங்கள்னு வேற சம்மந்தம் இல்லாத ஆண்களோடு தொடர்பு வச்சு கொண்டிருந்தாங்க. ஆனால் இப்போ மாற்றமாக வந்துருச்சு. உங்களுக்கு பெண் தோழிகள் இல்லையா, இதான் இந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க, நீங்கள் உங்களுக்கு பெண் தோழிகள் கிடைப்பார்கள். அதில் கவர்ச்சிகரமான விளம்பரங்கள் வேற. உங்களுடைய ஒத்த சிந்தனையோடு உள்ள பெண்கள், நீங்கள் எதை எதிர்பார்க்கிறீர்களோ அப்படி பேசுகிற பெண்கள், மனசுல ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குதா பெண்களிடத்தில் பேசுங்கள் என்றெல்லாம் அறிமுகப்படுத்தி பல அப்ளிகேஷன்ஸ் இப்பொழுது சமூக வலைதளங்களில் வந்து கொண்டே இருக்கிறது. இதை பார்த்த உடனே தடுக்க வேண்டிய முதல் பொறுப்பு அரசாங்கத்திற்கு இருக்கிறது. ஆனால் எந்த அரசாங்கமும் அதை செய்வது கிடையாது. பல கொலைகள் தற்கொலைகள் நடந்ததற்கு பிறகும் கூட இன்றைக்கும் இந்த ரம்மி போன்ற அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் தடை செய்யலையே முழுமையா.
அவர்களுக்கு இந்த சமுதாயத்தின் ஒழுக்கத்தை கடந்து ஏதோ ஒரு இலக்கு அவர்களுக்கு இருக்கிறது, அது அவர்களுக்கானது. ஆனால் இந்த சமுதாயம், இஸ்லாமிய சமுதாயம் என்பது ஒழுக்கத்தின் மீது கட்டமைக்கப்பட்ட சமுதாயம். ஒழுக்கத்திற்கு ஒரு பங்கம் வருமானால், மனிதனுடைய அடிப்படை கற்பொழுக்கத்தின் மீது ஒரு கேடு வருமானால், எதை வேண்டுமானாலும் தூக்கி எறிவதற்கு இந்த சமுதாயம் தயங்காது, தயங்கியது இல்லை. இந்த சூழ்நிலையில் வாழக்கூடிய நமது இளைய சமுதாயத்தை பக்குவப்படுத்தி கற்பொழுக்கம் மிகுந்தவர்களாக வாழ வைக்க வேண்டிய பெரிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. நாம என்ன செய்ய போறோம்? ரெண்டு காரியங்களை நாம் செய்ய வேண்டும். முதலாவது, இந்த சமூக வலைதளங்கள் மட்டும் இல்லை, இதற்கு மேலும் இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி என்பது அதிகரித்து கொண்டுதான் போகும். எப்படிப்பட்ட தொழில்நுட்ப வளர்ச்சி வந்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் விபச்சாரம் எவ்வளவு வெளிப்படையாக கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமற்று எப்படி நடக்கும் என்றால், தெருவில் சாலையில் மக்கள் போய் வரக்கூடிய பாதையிலேயே விபச்சாரம் நடக்கும். கற்பொழுக்கம் மிகுந்த முஸ்லிம்கள் அவர்களை பார்த்து போய் மறைவான இடத்திலேயாவது இந்த விபச்சாரத்தை பண்ணி தொலைக்க கூடாதா என்று கேள்வி கேட்பார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இன்னும் பகிரங்கமா தான் இந்த போகும். அப்படிப்பட்ட காலத்தில் வாழக்கூடிய சூழ்நிலை நமது பிள்ளைகளுக்கு வந்தாலும் கூட அவர்களுடைய உள்ளத்தை ஈமானால் பாதுகாப்பு கவசம் இட வேண்டிய அளவிற்கு நாம் அவர்களை பக்குவப்படுத்த வேண்டும். நாம என்ன நினைக்கிறோம், பொதுவா எதெல்லாம் ஆபத்து அதெல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கவே கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஃபோன்ல ஆபத்து இருக்குது, ஆமா ஆபத்து இருக்குது, அதனால ஃபோனே கொடுக்காத. இது சரியான நடைமுறையா என்றால் கொஞ்சம் சரியான நடைமுறை தான், ஆனால் நிரந்தர தீர்வை தரக்கூடிய நடைமுறை கிடையாது. ஏன்னா ஒரு சின்ன சம்பவம் நடந்தது. ஒரு இளம் பெண், சின்ன வயசுல இருந்தே நல்ல மதரசாவுடைய தொடர்போடு நல்லா படித்த பிள்ளை, நிறைய மதரசாக்களுடைய விருதுகள் வாங்கின பிள்ளை, குர்ஆனை பல தடவை பார்த்து ஓதுன புள்ள, குர்ஆனின் பல சூறாக்கள் மரணமாக இருந்த ஒரு புள்ள, ரொம்ப ஒழுக்கமான எல்லா ஆசிரியர்களிடத்தின் அன்பை பெற்ற ஒரு மாணவி திருமணம் செய்து கொடுக்கப்பட்டது. நிறைய அசத்துமார்கள் வந்திருந்தாங்க அந்த பிள்ளையோட கல்யாணத்துக்கு, துவா செஞ்சாங்க, போச்சு. திருமணமாகி மாமனார் வீட்டுக்கு போனதற்கு பிறகு சில காலத்திலேயே புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் ஆகலைன்னு சொல்லி பஞ்சாயத்துக்கு வந்துட்டாங்க. எல்லாத்துக்கும் கேள்விப்பட்ட உடனே ரொம்ப பெரிய ஆச்சரியம் என்னன்னா, இந்த பிள்ளைய கூட வச்சு வாழ தெரியலன்னா அவன் என்ன பையனா இருப்பான் அப்படிதான் எல்லாருமே நினைச்சோம். ஏன்னா அவ்வளவு ஒழுக்கமான பிள்ளை, எல்லா துறைகளிலேயுமே திறமையான பிள்ளை.
ஆனால் பஞ்சாயத்தை வச்சு விசாரிக்கிற போது அந்த மணமகன் சொன்ன குற்றச்சாட்டு, ரொம்ப ஃபோன் நோண்டுறாங்க. இவ்வளவுதான் இல்லை, எதுவெல்லாம் ஒரு ஒரு மருமகளுக்கு அடிப்படை கடமையாக வேலையாக இருக்குமோ அந்த வேலைகளை கூட செய்யறது இல்லை. சாப்பாடு கூட ஆக்கி தர மாட்டேங்குது, துணி கூட ஒழுங்கா துவைக்க மாட்டேங்குது, எது சொன்னாலும் கேட்கறது இல்லை. எனி டைம் ஃபோன் ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கிறது அல்லது ஃபோன் நோண்டிக்கிட்டே இருக்கிறது. அது உண்மையாகவும் இருந்தது. என்ன நடந்ததுன்னா, திருமணம் வரை ஃபோன் கொடுக்காமையே பழக்கி வைக்கப்பட்ட பிள்ளை தான் திருமணத்திற்கு பிறகு அந்த கணவன் செய்த முதல் தவறு மற்றும் ஒரே தவறு என்னன்னா, மனைவிக்கு மொதல் அவர் கொடுத்த கிஃப்ட் ஒரு ஃபோன். ஆனால் அதுவே அவங்க வாழ்க்கையை கடைசி பிரித்து வச்சுது. அந்த பிள்ளையும் அதை ஒத்துக்குச்சு. நான் ஃபோன் நோண்டிலாம் எனக்கு பழக்கம் இல்லை, ஆனால் என் கணவர் ஃபோன் வாங்கி தந்ததுக்கு பிறகு எனக்கு அதில் ரொம்ப ஆர்வம் அதிகமாயிடுச்சு, ஃபோன் அடிக்ஷன். அப்போ ஃபோன் தராமலேயே நம்முடைய பிள்ளைகளை வளர்த்துவது என்பது தீர்வு தானே ஒழிய நிரந்தரமான தீர்வு இல்லை. வேற எப்படி பழக்கிறது? அதுக்காக ஃபோனை ஃப்ரீயாக கொடுத்துடலாமா அப்படின்னா முழுவதுமாக நீங்கள் சுதந்திரமாக அந்த ஃபோனை கொடுத்து பழக்கவும் கூடாது. தொழில்நுட்ப வளர்ச்சியினால் வரக்கூடிய எல்லாவற்றையும் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாமே அறிமுகப்படுத்தி வைத்து அதில் உள்ள நன்மை தீமைகளை எல்லாம் தெளிவாக எடுத்து சொல்லி இந்த தீமைகளின் பக்கம் சென்றுவிடக் கூடாது என்கிற ஆணித்தரமான சிந்தனையை பிள்ளைகளிடத்தில் கொடுக்க வேண்டும். இந்த பாதிப்பு எப்ப இந்த சமுதாயம் உணர்ந்தது என்றால், போனை கொடுக்காமையே நம்முடைய பிள்ளைகளை நாம வச்சுக்கிட்டே நல்லபடியா வளர்த்திட்டு வந்தோம், படிச்சுக்கிட்டு வந்தாங்க. ஒரு லாக்டவுன் வந்து ஆன்லைன்ல தான் பூரா கிளாஸ் நடக்கும், இனிமே போனை கொடுங்க அப்படின்னு சொல்லி போனை கொடுத்ததுக்கு பிறகுதான் இந்த சமுதாயம் திடீர்னு திக்கற்று நின்றது. இவ்வளவு நாளா போனை கொடுக்காம நம்முடைய பிள்ளை நல்ல பிள்ளையா வச்சிருந்தோம், இப்ப நாமளே நினைச்சா கூட போன் கொடுக்காம இருக்க முடியலையே, அவன் பாடம் தான் பார்க்கறான் படிக்கிறாங்கிறத நீங்க எந்த எல்லா நேரத்திலும் எப்படி நம்மளால க- கண்காணிக்க முடிஞ்சது? அதுல கெட்டு போனவங்க பல பேர். அப்படின்னா நிரந்தர தீர்வு என்னன்னா சகோதரர்களே, நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த போனுன்னு இல்லை, எதிர்காலத்துல இன்னொன்னு வரலாம், இதை விட பெரிய டிவைஸ் ஏதாவது வரலாம், இதை விட வசதியானது வரலாம். எது வந்தாலும் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம மிக தெளிவா சொல்லணும். இதனால ஆபத்துகள் நிறைய இருக்குது. அன்னவுன் நமக்கு தெரியாத நபர்கள் யாராவது தொடர்பு கொண்டா நாம் வந்து தொடர்பு கொள்ளக்கூடாது. இப்படி இப்படியெல்லாம் ஆபத்து சமுதாயத்தில் நடந்திருக்குது அப்படிங்கிறத நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லி, எந்த பொருளை வாங்கி கொடுக்கிறோமோ அந்த பொருளினால் ஏற்படக்கூடிய பலன்களுக்காக மட்டும் அந்த பிள்ளை அதை உபயோகிக்கும் வண்ணம் நாம வளர்த்த வேண்டும்.
பிள்ளைகளிடத்துல ரொம்ப கேஷுவலாக நம்ம பேச வேண்டும். இந்த விஷயத்தில் எல்லா வீட்லையும் கொடுக்குறாங்க. பிள்ளைகளுடைய சிந்தனையே ரொம்ப முக்கியமாக இப்படித்தான் இருக்குது. எல்லா வீட்லையும் கொடுக்குறாங்க. அதிலும் குறிப்பாக முஸ்லிம்கள் அல்லாதவர்கள் இந்த விஷயத்தில் ரொம்ப கவனம் இல்லாமல் இருக்கிறாங்க. ரொம்ப ஈஸியாக அவங்களுக்கு பிள்ளைகளுக்கு ஃபோன் கொடுத்துட்றாங்க. ரொம்ப ஈஸியாக வெளியே நடமாட விடுறாங்க. வயது வந்த பிள்ளைகளுக்கு எந்த ஹிஜாபும் அவங்கள்ட்ட இல்லை, ஈஸியாக நடமாட விடுறாங்க. வயசுக்கு வந்த மாணவர்களிடத்துல பேச விடுறாங்க. சில கொடுமைகள் பள்ளி சுற்றுலாவிலோ அல்லது அடுத்த மாணவர்களுடைய வீட்டிலோ தங்க வைத்து படிக்கக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் கூட ஈஸியாக விடுறாங்க. ஆனால் இது எவ்வளவு பெரிய ஆபத்து, ஒழுக்கக்கேடு, கலாச்சார சீர்கேடு. நாம் நம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளத்தில் விதைக்க வேண்டும். நம்முடைய பாதை இதுதான், நமக்கு சரியா சொல்லி இருக்கக்கூடிய வழிமுறை இதுதான். இது மட்டும் இல்லை, எது வந்தாலும் நாம் நம்முடைய ஒழுக்கத்திலிருந்து தவறக்கூடாது என்கிற சிந்தனையை ஆழமா நமக்கு கொடுக்கணும். அப்படி ஆழமா கொடுக்கணும்னா என்ன செய்யணும்? அதுதான் இரண்டாவது, பிள்ளைகளை மதரசாவில் தொடர்புள்ள பிள்ளைகளாக ஆக்கணும். பெண் பிள்ளைகளாக இருந்தால். ஆண் பிள்ளைகளாக இருந்தால் நீங்கள் மதரசாவில் ஓத வைப்பதோடு நிறுத்தி விடாமல் குறைந்தபட்சம் ஒரு அசரத்துடைய தொடர்புல இருக்கிற மாதிரி உங்களுடைய பிள்ளைகளை பார்த்துக்கணும். நான் இதை உங்களிடத்துல தயவு செய்து கெஞ்சி நான் கேட்டுக்கொள்வேன். ஏன்னா நாங்கள் நிறைய பார்த்தாச்சு. பதினைந்து வயது வரை நல்லா படிக்கக்கூடிய மாணவன், குர்ஆன் ஓதக்கூடிய மாணவன், தொழக்கூடிய மாணவன், நல்ல பையன், சமுதாயத்தில் சிறந்தவனா வருவான் நாம மனசுல நினைக்கிற நிறைய பசங்க பதினஞ்சு வயசு வந்தவொடனே மாசால இருந்து நிப்பாட்டுறாங்க. நம்முடைய தொடர்பு விட்டு கொஞ்சம் தூரம் ஆகுறான். கல்லூரி தொடர்பு அதிகமாகுது, போதை தொடர்பு அதிகமாகுது, வயசு மாறுற பருவம் இல்லையா? ஒரு மூணு வருஷத்துல பார்த்தானா அவன் அப்படியே வேற மாதிரி இருக்கிறான். சலாம் கூட சொல்ல மாட்டேங்கிறான். பார்த்தா ஏதாவது உபதேசம் உபதேசம் பண்ணிடுவாரோன்னு ஓடுறான். அதனால் நான் சொல்லுகிறேன், நம்முடைய பிள்ளைகளை பக்குவப்படுத்தும் போதே அவங்களுக்கு சொர்க்கத்தை பற்றி ஆர்வமூற்ற மாதிரியே நரகத்தை பற்றி உண்டான செய்திகளையும் நம்ம சொல்லணும். நம்ம நிறைய அதை பற்றி பேசுறது இல்லை, ஏன்னா நமக்கே அதிகம் அதை பற்றி தெரியறது இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சில நபிமொழிகள் இருக்கின்றன. அதுவெல்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொன்னா வளர்ற வயசுல, பருவம் மாறுற வயசுல இதையெல்லாம் சொல்லி அவங்கள திடமா உருவாக்கிட்டா ரொம்ப சிறந்த பிள்ளைகளா வருவாங்க. ஒரு நபி மொழி நான் சொல்லுகிறேன், நான் உறுதியா சொல்றேன், இந்த நபிமொழியை நீங்க நிறைய இடங்கள்ல கேட்டிருக்கவே முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு அந்நிய பெண்ணை தொடுவது என்பது, ஒரு அந்நிய பெண்ணை ஆசையோடு தொடுவது என்பது உங்களுடைய உச்சந்தலையில் ஊசியை வைத்து இறக்குவதை விட உங்களுக்கு கடினமான ஒன்றாக இருக்க வேண்டும். ஈமானுடைய பண்புகள்ல ஒன்று. இன்னைக்கு அந்நிய பெண்களுடைய கைகளை தொடுறதோ அல்லது அவங்கள்ட்ட பேசுறதோ இது ரொம்ப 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 சர்வசாதாரணமாக இருக்கு இல்லையா? அதுலேயும் இந்த கலாச்சாரம், அந்த திருமண நேரத்தில் நடக்கக்கூடிய கூத்துகள் தனியாகவே அதை பேச வேண்டும். ஒரு பையன், நம்ம பையன் தான், ஃபோனில் பேசிக்கிட்டே இருக்கிறான். கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு.
இப்போ அதெல்லாம் கொஞ்சம் சர்வ சாதாரணமாக தானே எடுத்துக்கிறோம். தான் நிச்சயம் பண்ணியாச்சு இல்லை, கல்யாணத்துக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதம் இருக்குது, பொண்ணோட பேசினா பேசிட்டு போட்டோம், அவனுடைய மனைவி தானே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதுவே பெரிய குற்றம். அந்த பையன் ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கிறான். அந்த பையனுடைய நண்பன் ஒருத்தர் வந்து, ஹஸ்ரத் கொஞ்சம் கேளுங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நல்லா இருந்த பையன், இதை போய் எப்படி சொல்ல முடியும், சரி சொல்லிடுவோம் அப்படின்னு அந்த பையனை அழைத்து பேசுகிற போது, வேணாம்ப்பா, உனக்கு நிச்சயிக்கப்பட்ட பொண்ணு தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை, ஆனால் திருமணத்திற்கு பிறகு உன்னுடைய மனைவி இடத்துல நீ புதுசாக பேசுகிற போது ஒரு அனுபவம், ஒரு இன்பம் இருக்கும், அதை நீங்கள் தவற விட்டுறாதீங்க, இது இப்போ வேணாம் அப்படின்னு சொன்னபோது அவன் சொன்னது ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஹஸ்ரத், நான் என் ஒய்ஃப்ட்ட பேசுகிறேன்னு யார் சொன்னா உங்கள்கிட்ட? நம்ம தான் தப்பு பண்ணிட்டோமோ, தேவையில்லாம ஒருத்தர் சொன்னான்னு சொல்லி இவனை கூப்பிட்டு ஒய்ஃப்ட்ட தான் பேசுகிறான்னு நினச்சா அவன் யார்கிட்டயும் ஃப்ரெண்டுகிட்ட பேசிகிட்டு இருந்திருப்பான் போல. மன்னிச்சிருப்பா, யார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்? ஒய்ஃப்ட்ட பேசுறது இல்லை ஹஸ்ரத், அவனோட தங்கச்சிகிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேங்கண்ணா. அவருக்கு என்னன்னா, ஒய்ஃபுடைய தங்கச்சி நமக்கு தங்கச்சின்னு நினச்சி பேசுகிறான், அதில் தப்பு இல்லை. உண்மையிலேயே அதுதான், நம்முடைய மனைவியுடைய தங்கச்சி நமக்கு தங்கச்சி முறை தான், திருமணம் செய்ய முடியாது இல்லையா? நம்முடைய மனைவி இருக்கிற காலம் வர மனைவியுடைய தங்கச்சியோ அக்காவையோ நம்ம திருமணம் செய்ய முடியாது நம்ம சரீரத்தில். அந்த பையன் ரொம்ப கேஷுவலாக சொல்கிறான், நான் அது தங்கச்சியாக தானே பார்க்குறேன். அதான் நீ தங்கச்சியா பார்க்கலாம்ப்பா, இதை பார்க்குறவங்க எல்லாருமே தங்கச்சியா நினைப்பாங்களா? நினைக்கிறது ஒரு புறம் இருக்கட்டும், வளமும் ஒரு புறம் இருக்கட்டும், கலாச்சாரம் ஒரு புறம் இருக்கட்டும், சரியத்து என்ன சொல்லுது? மனைவியுடைய தங்கச்சியை நேருக்கு நேராக அவசியம் இல்லாமல் பார்ப்பது ஹராம். நாம அப்படி பண்றது இல்லையே, ரொம்ப கேஷுவலா எடுத்துக்கிறாங்க. இது இந்த மச்சினிச்சி கலாச்சாரம்னு சொல்லியே ஒரு சும்மா தனியா பேச முடியும், அவ்வளவு பிரச்சனை இருக்கு இதுல. மனைவிட்ட பேசுறது கூடாது, தங்கச்சிகிட்ட பேசுறாங்க. இந்த இந்த இடத்தை நான் வந்து அவமதிக்கிற மாதிரி ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக பல விஷயங்களை சொல்றது இல்லை, சொல்ல முடியறது இல்லை சகோதரர்களே. அவ்வளவு தூரம் நம்ம மற்ற கலாச்சாரங்களினாலும் நம்மை தெரியாமலேயே இதில் கவரப்பட்டு இருக்கிறோம், உள்ள மாட்டிக்கொண்டு இருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகளுக்கு, குறிப்பாக ஆண் பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லி சொல்லி வளர்த்துங்கள். உன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் எப்படி உனக்கு தாயோ சகோதரியோ, அதே போல்தான் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாலும் எல்லோரும் உனக்கு தாய் தான், எல்லோரும் உனக்கு சகோதரி தான். நீ ஒரு இடத்துல இருக்கிறன்னு சொன்னா அந்த இடத்தை சுத்தி இருக்கக்கூடிய பெண்களுக்கு நீ பாதுகாப்பாக இருக்க வேண்டுமே ஒழிய அந்த பெண்கள் உன்னை கண்டு அஞ்ச நிலைமைக்கு கொண்டு வந்துடக்கூடாது. நம்ம பயணம் செய்யறோம், ஒரு ரயில் பெட்டியில நாம இருக்கிறோம், அந்த ரயில் பெட்டியில ஒரு நாலஞ்சு பெண்கள் இருந்தா ஐயோ ஒரு முப்பது இருபத்தஞ்சு வயசு இளைஞன் இருக்கிறானே, நம்மள எதுவும் தவறா பார்த்துருவானோ தவறா அணுகிடுவானோ அப்படிங்கிற பயம் அந்த பெண்களுக்கு வரவே கூடாது.
யாராவது நம்மளை சீண்டுனா கூட நம்மளை பாதுகாக்கிறதுக்கு ஒரு பாய் இருக்கிறான்ற சிந்தனை அந்த பெண்களுக்கு வருமானால் அதுதான் இளைஞர்களுக்கு வர வேண்டிய உன்னத இலக்கு. நம்முடைய இளைஞர்கள் இது விஷயத்துல ரொம்ப தீவிரமா இருக்கணும். உலகத்திலேயே மனைவி என்பது ஒருத்தி தான், ஒரே ஒருத்தி தான் மனைவி. ஆனா அந்த ஒருத்திக்காக உலகத்துல அல்லாஹ் எல்லா பெண்களையுமே பார்க்காதன்னு சொல்லி வச்சிருக்கான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எல்லா பெண்களை பார்த்தாலும் ஆண்களுக்கு இச்சை வரலாம். அந்த மொத்த ஆசையும் உன்னுடைய பெண் உனக்குன்னு வரக்கூடிய மனைவி மேலதான் நீ காட்டணும். உனக்கு உனக்காக வேண்டிய வாழ்க்கையை செலவு பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு பெண்ணுக்கு துரோகம் செய்யக்கூடாது. அதே போலதான் பெண்களும் இருக்கணும். ஆண்களை நம்ம சரி பண்ணிட்டோம்னா பெண்கள் பிரச்சனை நிறைய குறையும். திருக்குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா பெண்களுக்கான எக்கச்சக்கமான உத்தரவுகளை சொல்றான். ஆனா அதை அதிகமாக பேசக்கூடிய நாமோ பெண்களுக்கு சொல்றதுக்கு முன்னாடியே ஆண்களுக்கு தான் அல்லாஹ் முதல்ல சொன்னான். குல்லில் முஃமினீன யகுல்லு மின் அப்சாரிஹிம். கற்பொழுக்க விஷயத்தில் மார்க்கம் காட்டுகிற சரியான பாதை என்னவென்றால், பெண் பிள்ளைகளுக்கு உத்தரவுகளை சொல்வதற்கு முன்னால் முதலில் உங்களுடைய இளம் ஆண்களை, மாணவர்களை, இந்த பருவமுள்ள சிறுவர்களை அழைத்து வைத்து நீங்கள் சொல்ல வேண்டிய உபதேசம் யகுல்லு, உன் பார்வையை நீ தாழ்த்திக்கப்பா. அதுதான் முதல்ல. இந்த சமுதாயத்தில் இத்தனை பாலியல் அத்துமீறல்கள் நடக்குது, பலாத்காரம் நடக்குது, சீரழிப்பு நடக்குது, அதனால கொலை நடக்குது, எத்தனையோ ஹராஸ்மெண்ட்ஸ் நடக்குது. இது எல்லாத்தையும் தீர்க்கிறதுக்கு இஸ்லாம் சொல்லுகிற முதல் உபதேசம், உங்களுடைய இளைஞர்களிடத்தில் பார்வையை தாழ்த்த சொல்லுங்கள். பார்வையை தாழ்த்துறதுன்னா அந்நிய பெண்களை ஆசையோடு நீங்கள் பார்க்காதீர்கள். வயஹ்ஃபது ஃபுரூஜஹும். இரண்டாவது, உங்களுடைய மர்ம உறுப்பை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், விபச்சாரத்தின் பக்கம் சென்று விடாதீர்கள். தாலிக அஸ்காலகும், அதுதான் உங்களுக்கு பரிசுத்தமானது என்றும் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். நம்முடைய மாணவர்களை, இளைஞர்களை சரியாக்கிவிட்டால் பெண்களுக்கான எக்கச்சக்கமான பிரச்சனைகள் தீர்ந்து போகும். இயல்பிலேயே அல்லாஹ் எப்படி படைத்திருக்கிறான் என்றால், ஒரு ஆண் தான் பார்க்கிற பெண் பிள்ளைகளை எல்லாம், அது அந்த வயசுக்கான பக்குவம், இவன் நம்முடைய மனைவியா வந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைப்பான். இந்த அளவு அழகுள்ள பெண், இந்த அளவுக்கு அறிவுள்ள பெண், இந்த அளவுக்கு படித்த பெண், இந்த அளவு வசதி உள்ள பெண் நமக்கு மனைவியா அமைஞ்சா எப்படி இருக்கும் அப்படின்னு ஆண் நினைப்பான் பொதுவா. ஆனா பெண் பிள்ளையை பாருங்க, நீங்க போய் ஃபர்ஸ்ட் தடவை பேசும்போதே அண்ணான்னு தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா அவங்களுடைய இயல்பிலேயே பாவம் செய்கிற தன்மை இருக்காது. ஆண் அப்படி அல்ல, பாவம் செய்வதற்கு வாய்ப்பு கிடைத்தால் அதற்கு தயாராக இருப்பான். பெண் பிள்ளைகளை பொறுத்தவரை ஒருத்தர் வந்து வழிகட்டா சீக்கிரம் வழிகட்டு போகக்கூடிய பக்குவம் அவர்களுக்கு இருக்கிறது. எனவே நம்முடைய இளைஞர்கள் இந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சமுதாயத்தில் நமக்கு நிறைய பொறுப்புகள் இருக்கிறது, கடமைகள் இருக்கிறது, எதிர்காலத்தை ஆளக்கூடிய ஆளுமைகள் உருவாக வேண்டி இருக்கிறது. ஒரு காயிதே மில்லத் வந்தால் இப்போ வரைக்கும் காயிதே மில்லத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அடுத்து ஒரு காயிதே மில்லத்தை இல்லையே.
ஒரு அவுரங்கசீப் இருந்தார், பெரிய இறைநேசர், அதுக்கப்புறம் அவுரங்கசீப்பே இல்லையே. ஒரு ஹாரூன் ரஷீத் மன்னர். நாம் இப்படி எடுத்து பார்த்தால் சமுதாயத்தின் எதிர்காலம் ஆளுமைகள் குறைந்து வருவதை நம்மால் உணர முடியும். இளைஞர்கள் குறிப்பாக இதில் கவனம் செலுத்த வேண்டும். எதிர்கால சமுதாயத்தை, சரீரத்தை தாங்குகிற தூணாக அல்லாஹ் உங்களை ஆக்கி வைத்திருக்கிறான். அதை சரியான வயதில் சரியான நேரத்தில் நாம் பக்குவம் பெற்று உன்னதமான இளைஞர்களாக வாழ முயற்சிக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமது மஹல்லா இளைஞர்களை அப்படிப்பட்ட சிறந்தவர்களாக ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழுபவர்கள் தொழுது கொள்ளுங்கள்.